எடுத்துக்காட்டு எ- எட்டு புள்ளி ஒன்று. ஒரு குடியிருப்பில் வாழும் மக்களின் எண்ணிக்கை வயதின் அடிப்படையில் கொடுக்கப்பட்டுள்ளது.
இரு சாமி வரேன். மக்கள் எண்ணிக்கை எதன் அடிப்படையில் கொடுக்கப்பட்டுள்ளது?
வயதின் அடிப்படையில்.
ம- வயது மக்களின் எண்ணிக்கை, மக்களின் எண்ணிக்கை. ஓகே. ஆ.
குடியிருப்பில் வாழும் மக்களின் சராசரி வயதை காண்க. வயது
எதை கண்டுபிடிக்கணும் சாமி? ஆ.
வயது ஜீரோ டு பத்து.
ஆ.
மக்களின் எண்ணிக்கை இரண்டு.
ஓகே.
வயது பத்து டு இருபது.
ம்.
மக்களின் எண்ணிக்கை ஆறு.
ஆ.
இருபது டு முப்பது.
ம்.
மக்களின் எண்ணிக்கை ஒன்பது.
ம்.
முப்பது டு நாற்பது.
ம்.
மக்களின் எண்ணிக்கை ஏழு.
ம்.
நாற்பது டு ஐம்பது.
ம்.
மக்களின் எண்ணிக்கை நான்கு.
ம்.
ஐம்பது டு அறுபது.
ம்.
மக்களின் எண்ணிக்கை இரண்டு.
இரண்டா? ஆ. எனில் அவர்களின் சராசரி
சராசரி வயதை காண்க.
சராசரி வயதை தேங்க்யூ.
காண்க.
சரி, முன்னாடி ஒரே ஒரு தரவு தான் கொடுத்துருக்காங்க. அந்த முன்னாடி ஒரு ஒரு தரவு இருந்துச்சுன்னா நம்ம என்ன எடுத்துக்கணும்? அதை மட்டும் எக்ஸ்ன்னு எடுத்துக்கணும். ஆனா இப்போ எத்தனை கொடுத்துருக்காங்க பாருங்க. எத்தனை கொடுத்துருக்காங்க? ரெண்டு கொடுத்து ஆறு கொடுத்துருக்காங்களா? வயது ஒண்ணு கொடுத்துட்டாங்க, மக்களின் எண்ணிக்கை ஒண்ணு கொடுத்துட்டாங்க. மாணவர்கள் எண்ணிக்கையா?
மக்களின்.
இப்போ ஜீரோ டு பத்து வயசு இருக்கிறவங்க எத்தனை பேர் இருக்காங்க அந்த ஊர்ல?
ரெண்டு பேர்.
பத்து வயசுல இருந்து இருபது வயசு இருக்கிறவங்க எத்தனை பேர் இருக்காங்க? இருபது வயசுல இருந்து முப்பது வயசு இருக்கிறவங்க எத்தனை பேர் இருக்காங்க? முப்பதுல இருந்து நாற்பது வயசு இருக்கிறவங்க எத்தனை பேரு? நாற்பதுல இருந்து ஐம்பது வயசு இருக்கிறவங்க எத்தனை பேரு? ஐம்பதுல இருந்து அறுபது வயசு இருக்கிறவங்க எத்தனை பேரு?
ரெண்டு பேர்.
எத்தனை பேர் எத்தனை பேர்னு கேட்டாங்க. எத்தனை எத்தனைன்றது எண்ணிக்கை தானே?
Yes miss.
எண்ணிக்கை தானே?
Yes miss.
எண்ணிக்கை என்னன்னு சொல்லுவோம், என்னன்னு சொல்லிக்கலாமா?
Yes miss.
இதை நான் ஒருவேளை எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன்னா இதனுடைய கூடுதல் தான் எண்ணிக்கை, ரைட்? அப்ப கூடுதல்னா சொல்ல சொல்றேன்
சிக்மா.
இல்ல, எஃப்னு வச்சுக்கிறேன் நான். ரெண்டு விஷயங்கள் இருக்கும்போது இதை என்ன வச்சுக்கிறேன்? எஃப். சிக்மா எஃப்ன்றது ஒண்ணும் கிடையாது. டேய், எண்ணிக்கை என்ன சாமி?
எண்ணிக்கை.
மொத்த மக்கள் எத்தனை பேர் இருக்கான்னு பாத்துக்கலாமா?
Yes miss.
ஆறு நாலும் பத்து.
பத்து.
உம், இங்க ஒன்பது ரெண்டும் பதினொன்னு, பதினொன்னு ஏழும் பதினெட்டு, பதினெட்டு ரெண்டும் இருபது, இருபது இந்த ஒரு பத்து. மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க? மொத்தமே இருக்குது அந்த ஊர்ல முப்பது பேர் இருக்காங்க. இதுல இந்த வயசினுடைய அடிப்படையில பார்க்கும்போது ஆவரேஜா எத்தனை வயசு இருக்கிறவங்க இருக்கிறாங்க? இல்ல சராசரி வயது எவ்வளவு? சராசரி வயது மிஸ் ரெண்டு இருக்கு. நம்ம என்ன மிஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொன்னா, இது பிரிவு இடைவெளின்னு சொல்லுவாங்க. பிரிவு கேப் இருக்கு இல்லையா? பிரிவு இடைவெளி. இந்த பிரிவு இடைவெளி வரும்போது கவனமா கவனிக்கணும் சாமி. என்ன முடியுதோ அதை அங்க தொடங்கிடணும்.
என்ன முடியுதோ அதாங்க. சரி, பத்துன்னு முடியுது, பத்துன்னு தொடங்குது. இருபதுன்னு முடியுது, இருபது, முப்பது, முப்பது, நாற்பது, நாற்பது, ஐம்பது சரியா இருக்கு. அப்ப இது எதையும் நம்ம மாற்றம் பண்ண வேண்டிய அவசியம் சரி, இதுக்கு ரெண்டுக்கும் நடுவுல என்ன நம்பர் வரும்னு சொல்லுங்க.
இல்லை. ஐந்து.
சொல்ல மாட்டீங்களா?
ஐந்து.
ஜீரோவுக்கும் பத்துக்கும் நடுவுல என்னது? அது பேர் என்ன சொல்லுவாங்கன்னா மைய எண். மையம், மையமா, மைய மதிப்பு. மையம்னா நடு மதிப்புன்னு அர்த்தம். மையம்னா சென்ட்ரு, நடு மதிப்பு அல்லது மைய மதிப்பு. நடு மதிப்பு அல்லது
மைய மதிப்பு.
சென்டரா இருக்கிற நம்பர் என்னது அப்படின்னு பாக்குறோம். அதை நான் என்ன எடுத்துக்கிறேன்? எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறேன். அதான் எடுத்துக்கிறேன். ஜீரோவுக்கும் பத்துக்கும் நடுவுல என்ன நம்பரு? பதினஞ்சா? ஐந்து. பத்துக்கும் இருபதுக்கும் நடுவுல பதினைந்து. இருபதுக்கும் முப்பதுக்கும் நடு நம்பரு? இவ்வளோ சோகமா சொல்றீங்களேப்பா. தெரிஞ்ச பதில சோகமா சொல்லுங்க, தெரியாத பதில சுத்தமா சொல்லாதீங்க, சூப்பரா இருக்கும். முப்பதுக்கும் நாற்பதுக்கும் நடுவுல? நாற்பதுக்கு நாப் நாற்பதுக்கு ஐம்பதுக்கு நடுவுல? ஐம்பதுக்கும் அறுபதுக்கு நடுவுல? ரெண்டு கேப் கொடுத்தனால தான் நம்ம பிரிவிடைவெளி இது ரெண்டு கொடுத்ததுனால தான் நமக்கு சராசரி கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு பா ரெண்டு காலம் வந்து அதிகமாகும். ஒன்று மைய மதிப்பு. இப்போ என்ன பண்ண போறோம்? மக்களுடைய எண்ணிக்கையும் மைய மதிப்பையும் பெருக்க போறோம். மக்களுடைய எண்ணிக்கையும் மைய மதிப்பையும் என்ன பண்ண போறோம்? இது எஃப், இது எக்ஸ். அப்ப ரெண்டையும் பெருக்கினா என்னது?
F F
F of எக்ஸா? F X சொல்லலாமா?
எஸ்.
ஐரன்
பத்து.
பாஞ்சு ஆறு பதினஞ்சு ஆறு எவ்வளோ? பைத்தாறு அறுபது, ஐயாறு முப்பது, பாஞ்சாறு தொண்ணூறு, ஒம்பது இருபத்தஞ்சு, பத்து இருபத்தஞ்சு சேர்ந்தா இரநூத்தி ஐம்பது.
தொண்ணூறு.
ரைட்டா? ஒரு இருபத்தஞ்சு குறைச்சிங்க, இரநூத்தி இருபத்தி ஐந்து.
இரநூத்தி இருபத்தி
ஏழு முப்பத்தஞ்சு ரூபா சேர்த்தா, ரெண்டு முப்பத்தஞ்சு ரூபா சேர்த்தா எழுபது ரூபா, நாலு முப்பத்தஞ்சு ரூபா சேர்த்தா நூற்றி நாற்பது, நூற்றி நாற்பது. அப்புறம் இன்னும் ஒரு ரெண்டு முப்பத்தஞ்சு ரூபா சேர்த்தா எழுபதா? ஒரு ஏழு ரெண்டு ஏழு பதினாறு மூணு இருபத்தி ஒன்று, இரநூத்தி பத்து ஒரு முப்பத்தி அஞ்சு சேர்த்தா இரநூத்தி பத்து ஒரு முப்பது இரநூத்தி நாற்பது, இரநூத்தி நாற்பது ஒரு அஞ்சும்
இரநூத்தி நாற்பத்தி
இரநூத்தி நாற்பத்தி எல்லாம் பெருகி போகிறதெல்லாம் போடுங்க, ஈஸியாக போட்டுருங்க. ரெண்டு நாற்பத்தஞ்சு ரூபா சேர்ந்தா தொண்ணூறு ரூபா, நாலு நாற்பத்தஞ்சு ரூபா சேர்ந்தா நூற்றி எண்பது.
நூற்றி எண்பது.
ஐம்பது ரூபான்னு கணக்கு வச்சுக்கோங்க, அஞ்சு ரூபாய் தனியாக இருக்கும். ரெண்டு அஞ்சு ரூபாய் சேர்ந்தா பத்து ரூபாய், ரெண்டு ஐம்பது ரூபாய் சேர்ந்தா நூறுரூபா, நூறுரூபாயும் ஒரு பத்து ரூபாயும் நூற்றி பத்து ரூபா.
நூற்றி பத்து ரூபா.
மிஸ் எனக்கு புரியல மிஸ், இது ரெண்டையும் பெருக்கு தானே சொன்னீங்க, என்னமோ சொல்றீங்க கூட்டுறீங்க. தொடர் கூட்டலின் சுருக்கமே பெருக்கு. இப்போ ஐ ரெண்டு ஐயாறு முப்பதுக்கு ஜீரோ, மீதி ஓராறு ஆறு, ஆறு கூட மூணு கூட்டினா ஒன்பது, ஒன்பது அஞ்சு நாற்பத்தஞ்சுக்கு
ஒன்பது.
ஒன்பது ரெண்டு பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று. ரெண்டாம் வாய்ப்பாடு கூட சொல்ல மாட்டீங்க கேர்ள்ஸ். ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சுக்கு மீதி மூணு இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்று மூணு ஐநாங்க இருபதுக்கு
ஜீரோ
நாலு நான்கு பதினாறு, பதினாறு ரெண்டும் ஐ ரெண்டு பத்துக்கு
பதினைந்து. ஜீரோ ஒன்று.
ஐ ரெண்டு பத்து ஒண்ணா இதே ஈஸியாக இருக்குது மிஸ், இப்படியே நாங்கள் போட்டுக்கிறோம் போட்டுக்கிறோம்.
பதினொன்று.
ரூபாய் கணக்குல சொன்னால் நிறைய பேர் சீ சீக்கிரமாக போடுவாங்க, அதனால சொன்னேன். இப்போ எல்லாத்தையும் என்ன பண்ணணும் சாமி? நம்ம இதான் மொத்தம், இதான் எண்ணிக்கை.
கூட்டணும். எண்ணிக்கை.
மொத்தம் என்னது? மொத்தத்துக்கு கணக்குல என்னன்னு சொல்லுவோம்?
சிக்மா.
சிக்மா. எஃப்எக்ஸின் கூடுதல்னா சிக்மா.
எஃப்.
கடைசி நம்பருக்கு நேரா கடைசி எழுதிங்க பாருங்க. ஜீரோ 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 ஐ ரெண்டு ப- ரெண்டு அஞ்சு பத்துக்கு ரெண்டாவது நம்பர் எட்டு ஒன்று ஒன்பது பத்து பதினொன்று பதினாறு, இது ஒரு பத்து. இருபத்தி ஆறுக்கு
ஆறு, மீதி ரெண்டு.
ரெண்டு ஒன்று மூணு, மூணு ஒன்று நாலு, நாலு ரெண்டு ஆறு, ஆறு ரெண்டும் எவ்வளோ வந்திருக்குது?
எட்டு.
இப்ப சராசரிக்கு போகலாம். இப்போ சராசரி போலாமா? சராசரி என்னது? மொத்தம் பை இந்த மொத்தத்தை என்ன சொல்றோம்?
எண்ணிக்கை.
Sigma F X by
Sigma by sigma.
முப்பதா? சராசரி ஈக்குவல்னு சொன்னா சராசரி ஈக்குவல் டு
சராசரி ஈக்குவல் டு
சராசரி வயது தானே கேட்டுக்கிறாங்க.
Yes, miss.
அப்ப சராசரி வயது
சராசரி வயது X bar equal to
என்ன சொல்லுவோம்? X மொத்தம் என்ன சொல்லுவோம்?
Sigma F X by
எத்தனை பேருன்றது என்னது? சிக்மா
equal to
எட்நூத்தி அறுபது. ஒரு முட்டைக்கு ஒரு முட்டை எண்பத்தி ஆறு பை எண்பத்தி ஆறு மூன்றால வகுக்கணும். ஒரு மூணு ரெண்டு மூணு மீதி ஏழு மூணு இருபத்தி ஒன்று, எட்டு மூணு இருபத்தி நாலு, இருபத்தி ஆறு இருபத்தி நாலு போயிடுச்சா?
ஆறு.
மீதி ஜீரோ செட்டா ஆறு மூணு பதினெட்டா?
ரெண்டு. Yes, miss.
திருப்பியும் ரெண்டு போயினே இருக்குமா?
Yes, miss.
சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாதுன்னா வாய் என்ன பண்ணோம்? வலிக்கும். எக்ஸ் பார் ஈக்குவல் டு இருபத்தி அல்லது X bar equal to
X bar equal to தோராயமாக.
தோராயம். வயசு சொல்லும்போது எப்படி சொல்லணும்? புள்ளி வச்சு சொன்னா சரியா வராதுல்ல? இருபத்தி எட்டு வயசு தாண்டிட்டாங்க. இருபத்தெட்டு வயசு போய் பார்த்தா இதை கேன்சல் பண்ணா அங்க என்ன பண்ண? அஞ்சு விட அதிகமாக தான் ஒன்று கூட்டிக்கணுமா?
Yes, miss.
இதையும் கேன்சல் பண்ணா ஒன்று கூட்டிக்கலாமா?
Yes, miss.
தோராயமா எத்தனை வயசு வரைக்கும் இருப்பாங்க? இருபத்தி ஓகேவா?
ஒன்பது வயசு. Yes, miss.